இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். நம்முடைய நாட்டின் தலை சிறந்த பதவிக்கான துணை ஜனாதிபதி பதவிக்கு கடந்த ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, அதாவது ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது. இதில் வந்து மாண்புமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலும், சுதர்சன் ரெட்டி அவர்கள் இந்திய கூட்டணி சார்பிலும் போட்டியிட்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதில் குறிப்பாக பாஜகவை சார்ந்த மாண்புமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நானூற்றி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று முதலிலும், அவருக்கு அடுத்த நிலையில் வந்து சுதர்சன் ரெட்டி முந்நூறு வாக்குகள் பெற்றும் பின்தங்கி இருந்தார் என்பதும் தெரியும். இதில் வெற்றி பெற்ற சிபி ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுதல்களை ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, மாண்புமிகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவினுடைய பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக அமைந்துள்ளது. இதை எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பொதுமக்கள் சார்பில் நூற்றி நாற்பது கோடி மக்களின் சார்பிலும் sholavaram george YouTuber என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.